Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலை நம்ம ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோதுமை மாவை பயன்படுத்தி புட்டு எவ்வளோ எம்மியாக டேஸ்ட்டாக ரொம்ப உதிரியாகவும் பொல பொலப்பாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி வெள்ளை துணியை வந்து விரித்து விடுங்க. விரித்து விட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவு வந்து இன்றைக்கி ரெண்டு கப் கோதுமை மாவு எடுக்கிறேங்க. எந்த பிராண்டு கோதுமை மாவு வேணாலும் எடுத்துக்கோங்க. இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ரெண்டு கப் கோதுமை மாவு ஆட் பண்ணி இந்த கோதுமை மாவை வந்து முதல்ல ஆவியில் வேக வச்சு எடுக்கணுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். ஆவியில் வேக வச்சு எடுத்தோன்னா நமக்கு சூப்பராக இதை வறுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு புட்டு ரொம்ப உதிரியாகவும் பொல பொலப்பாகவும் கிடைக்குங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்குங்க. இந்த கார்னரையும் இந்த கார்னரையும் முடிச்சு போட்டு நல்லா இறுக்கமாக கட்டிக்கிங்க, வேர்வை தண்ணி வடாத அளவுக்கு உள்ள. அப்போ தான் மாவு நல்லா கரெக்டாக நமக்கு புட்டுக்கு சூப்பராக தயாராகும். இப்போ நான் அடுப்பில் வந்து ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் வச்சு அது மேலே ஒரு பிளேட் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம துணியில் கட்டி வச்சுருக்கிற அந்த ரெண்டு கப் கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைங்க சிம்மில் வச்சு. இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வாங்க. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ண பிறகு அந்த துணி துணியில் வச்சுருக்கிற அந்த கோதுமை மாவை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். பிளேட்டில் வச்ச பிறகு சூடாக இருக்கும், பார்த்து அந்த முடிச்சை வந்து அவிழுங்க. அவித்திங்கன்னா நமக்கு ரொம்ப கட் கட்டியாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும் இந்த மாவு. நம்ம உதிரியாக வச்ச மாவு நமக்கு இந்த மாதிரி கட்டியாக கிடைக்கும். அந்த ஆவியில் நல்லா அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி கட்டியாக கிடைக்கும் பாருங்கள். எவ்வளோ கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த கட்டியை வந்து நீங்கள் கையை வச்சு இந்த மாதிரி உடச்சி விடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டி எடுத்து அந்த கரண்டியோட பின்பகுதியை வச்சு இந்த மாதிரி மசிச்சு கொடுங்க. மசிச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாமே உதிரி உதிரியாக பொல பொலப்பாக சூப்பராக வந்துடுங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ பொல பொலப்பாக உதுத்து எடுத்துட்டேன் பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை கப் தண்ணி எடுத்துக்கோங்க. அரை கப் தண்ணியில் ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாதிரி தெளிங்க. தெளிச்சுட்டு கையை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றுலேருந்து ரெண்டு மூணு முறைகள் வந்து தண்ணியை தெளித்து பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா நமக்கு எல்லா இடத்துக்கும் உப்பும் போயிடும். புட்டுக்கு தேவையான அளவு நமக்கு புட்டு பதத்துக்கு தேவையான அளவு மாவும் வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி எடுத்து பிடிச்சி உடச்சா உடையணும். இதாங்க கரெக்டான பதம். இப்போ நான் ஒரு பேன் வச்சுக்கிறேங்க. அந்த பேனில் வந்து நம்ம இப்போது இந்த மாவை ஒரு ஜல்லி வச்சு சலிச்சு எடுத்துக்கலாங்க. அதில் ஏதாவது சின்ன சின்ன கட்டிகள் ஏதாவது இருந்தாலும் அது போயிடும். போன பிறகு இந்த மாதிரி பொல பொலப்பாக நமக்கு கிடைக்குங்க. திரும்ப இந்த மாவில் வந்து கோகனட் வந்து துருவல் வச்சுருக்கேங்க. தேங்காய் துருவலை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. மீதி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நம்ம வேக வச்சு திரும்பவும் எடுக்க போகிறோம். வேக வச்சதுக்கு அப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம அதே துணியில் வந்து இந்த மாவை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது இப்போ வந்து முன்னாடி வேக வச்ச மாவே திரும்ப வேக வைக்கிறோம். கோகனட்டு உப்பு தண்ணியில் நல்லா கிளறி வேக வைக்கிறோம். இந்த மாதிரி முடிச்சு போட வேணாம், இந்த மாதிரி போட்டுக்குங்க.
ஆவி தண்ணி வந்து உள்ளே இறங்காத அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சு மூடிட்டு இப்போ இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே ஒரு பிளேட் வச்சுருக்கேன். அதில் இந்த மாவை எடுத்து வச்சுக்கிறேன், புட்டு மாவை, கோதுமை மாவு புட்டை. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. பத்து நிமிஷம் வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி கையால் எடுத்து பார்க்கணுங்க. ஒரு புட்டு வெந்துருச்சா என்னன்னு செக் பண்ணுறது. கையால் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உதிரியாக இருக்குது, இன்னும் வேகலைங்க. திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைப்போம் மூடி போட்டுட்டு. திரும்ப இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணிவிட்டு அதை அந்த மாவை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உருண்டு வரணுங்க. இந்த மாதிரி வந்தால் தான் கரெக்டான பதத்தில் புட்டு மாவு நல்லா வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்துகிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்கும். நீங்கள் கை வச்சு திரும்பவும் வந்து உதுத்து விடுங்க. உதுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உதிரியாகவும் ரொம்ப பொல பொலப்பாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் வந்து கோதுமை புட்டு வந்து ரெடி ஆகிடுங்க. இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் கோகோனட் துருவலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் திரும்ப ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ண பிறகு வாசனைக்காக ஏலக்காய் தூளை வந்து நான் ஜீனியில் வந்து நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ நான் ப்ரௌன் சுகரை வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேங்க. பவுடர் பண்ணிவிட்டு ஒரு கால் கப் ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு சுகர் அதிகமாக பிடிக்குன்னா நீங்கள் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிட்டேன்னா நமக்கு உதிரியாகவும் பொல பொலப்பாகவும் ரொம்ப சூப்பரான கோதுமை புட்டு வந்து எம்மியாக தயாராகிடுச்சிங்க. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.